DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் 8 இயன்முறை சிகிச்சை என்று அழைக்கப்படக்கூடிய பிசியோதெரபி தினம் இன்றைக்கு கடைபிடிக்கப்படுகிறது. பல சிகிச்சை முறைகள் இருந்தாலும் 0% சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகள் இல்லாத சிகிச்சை முறையாக பிசியோதெரபி பார்க்கப்படுகிறது. முதியோர்கள், இளையவர்கள், ஏன் இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு கூட தேவைப்படக்கூடிய ஒரு மருத்துவ முறையாக பிசியோதெரப்பி அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இன்னும் இந்த பிசியோதெரப்பி சிகிச்சையில என்னென்ன சிறப்புகள் இருக்கு, என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்கு அப்படிங்கிறது குறித்த தெளிவான விளக்கத்தை அளிப்பதற்காக இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார் பிசியோதெரப்பி மருத்துவர் டாக்டர் புண்ணியகோட்டி அவர்கள். மருத்துவரை சந்திக்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேம்.
டாக்டர், இன்னைக்கு வந்து பிசியோதெரப்பி தினம் அதை வந்து கடைபிடிக்கிறோம். பிசியோதெரப்பினா என்ன, பிசியோதெரப்பி தினத்தை நம்ம எதுக்காக கடைபிடிக்கிறோம்னு சொல்லுங்க டாக்டர்.
ஃபிசியோதெரப்பி அப்படின்றது ஃபிசிக்கல் மொடாலிட்டிஸ் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. ஸோ ஃபிசிக்கல் மொடாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைசஸ், எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன், மசாஜ், இந்த மாதிரியான ஃபிசிக்கல் மொடாலிட்டிஸ் வச்சுட்டு ட்ரீட் பண்ணுறது தான் ஃபிசியோதெரப்பி. ஃபிசியோதெரப்பி ஏன் கொண்டாடப்படுது அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னாக்கா 1951ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி வந்து இது தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ அந்த தினத்தை வந்து 1996 அந்த இயர்லேருந்து செப்டம்பர் 8 வந்து வேர்ல்டு ஃபிசியோதெரப்பி டேவாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பிசியோதெரப்பினா என்ன அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க டாக்டர். ஒவ்வொரு இயரும் பிசியோதெரப்பி டேக்குன்னு ஒரு தீம் இருக்கும்ல டாக்டர், இந்த இயருக்கான தீம் என்ன?
இந்த ஆண்டுக்கான 2024க்கான தீம் கருப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லோ பேக் பெயின், ஃபிசியோதெரப்பியோட ரோல் என்ன, அதில் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணலாம், வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்ஷன் எப்படி பண்ணலாம். ஸோ அதுதான் வந்து இந்த வருடத்தோட மையப்பொருள்.
ஓகே டாக்டர், இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இந்த இயரோட தீம் வந்து பேக் பெயின் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த காமனாகவே எல்லாருக்குமே இந்த முதுகு வலி அப்படிங்கிறது ஒரு காமன் ப்ராப்ளமாக இருக்குது டாக்டர். இது வர்றதுக்கு மெயின் காரணம் என்ன, முதல் கட்டமான காரணம் என்ன?
மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகு வலி வருது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ 30லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிற பீப்புளுக்கு வந்து நிறைய வந்து இந்த முதுகு வலி அதிகமாக வருது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேரியஸ் ரீசன் சொல்லலாம். ஒன்று பெத்தாலஜிக்கல் ரீசன்ஸாக பார்த்திங்க அப்படின்னாக்கா உள்ளுக்குள்ளே நம்ம கிட்னி, பேன்க்ரியாட்டிஸ், இல்லை ப்ராஸ்டேட் கிளாண்டு, ஆண்களாக இருந்தாக்கா ப்ராஸ்டேட் அண்ட் டெஸ்டிஸ், இல்லை பெண்களாக இருந்தாக்கா ஓவரிஸ், இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து அது வந்து முதுகு வலி மாதிரி நமக்கு வந்து சைன் வந்து மிமிக் ஆகும். இது வந்து ஜஸ்ட்டு முதுகு வலிக்கு இது, அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற ரீசன் வேறு, உள்ளுக்குள்ளே இருந்து நமக்கு முதுகு வலியாக இது வெளியில் வரும். ஆனால் உண்மையான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆர்த்ரைட்டிஸ் என சொல்லப்படுகின்ற இந்த அதாவது இந்த எலும்பு வந்து வீக் ஆகிட்டு அந்த ஒவ்வொரு முதுகு எலும்புக்கும் நடுவில் ஒரு வெர்டிப்ரே இன்னொரு வெர்டிப்ரேக்கு நடுவில் வந்து ஒரு டிஸ்க் ஒன்று இருக்கும். ஸோ அந்த டிஸ்க் வந்து அழுந்துது அப்படின்னாக்கா அதோட அந்த அழுத்தம் காரணமாக அந்த அதிலிருந்து வரக்கூடிய அந்த டிஸ்க்லேருந்து அதாவது அந்த ஸ்பைனல் வெர்டிப்ரேலேருந்து வரக்கூடிய நரம்புகள் வந்து அழுத்தப்படுவதன் மூலமாகவும் வந்து இந்த வந்து வலி வந்து உணரப்படுகிறது. ஸோ இந்த வலி வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வருமானம் ஈட்டக்கூடிய லெவலில் இருக்கிற, அதாவது 30லேருந்து 40 வயதுக்குள்ளாக இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே அதிகமாக வருது இது. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா வயது வித்தியாசமின்றி எல்லாருக்குமே வருது. ஸோ உலகத்தில் இப்போ ரீசெண்ட் ஒரு ஆய்வு ஒன்று நடத்தியதில் வந்து 13 பேரை வந்து கேட்டிங்கனாக்கா அதில் ஒருத்தராவது வந்து எனக்கு முதுகு வலி இருக்குது அப்படின்றத வந்து அவங்க வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு சர்வே வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா முதுகு வலி தானே அப்படின்றது நம்ம சொல்லிட முடியாது. முதுகு வலியினால் குளோபலி வந்து இந்த 13ல் ஒருத்தராவது வந்து பாதிப்படைகிறாங்க அப்படின்னாக்கா பார்த்துங்க. ஸோ அது மூலமாக வந்து இந்த இக்கானமியும் வந்து ரொம்ப டல் ஆகுது. ஸோ தனி மனிதரோட வருமானம், அதை சார்ந்து அவங்கள ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவுகள், இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னாக்கா லோ பேக் பெயின் வந்து உலகத்திலேயே வந்து 5வதாக மருத்துவரை நாடணும். நம்ம ஒரு விஷயம், அதாவது ஒரு ஃபீவர் காய்ச்சல் வந்தது அப்படின்னாக்கா டாக்டர் கிட்ட போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம வந்து முதுகு வலியினால் வந்து டாக்டர் கிட்ட போகிறது வந்து ஒரு லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னாக்கா அது 5வது இடத்துல வந்து முதுகு வலி வந்து டாக்டர் கிட்ட போய் பார்க்குறதுல வந்து இந்த அளவுக்கு இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ வந்து எல்லாருக்குமே முதுகு வலி அப்படிங்கிறது ஒரு காமன் ப்ராப்ளமாக இருந்தாலும் கூட டாக்டர், பெண்களுக்கு குறிப்பாக அந்த டெலிவரிக்கு அப்புறமாக சொல்லப்படுற அந்த முதுகு வலி அப்படிங்கிறது குறிப்பாக எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு பிசியோதெரப்பியில் ஏதாவது தீர்வுகள் இருக்கா டாக்டர்?
நிச்சயமாக நீங்கள் சொன்னது மாதிரி முதுகு வலி வந்து யாருக்கு எந்த ஏஜ் குரூப் அப்படின்றத நான் சொன்னேன், 30லேருந்து 40 அப்படின்ட்டு. அதில் எந்த பாலினம், ஆண்களா பெண்களா அதிகமாக பாதிப்படைகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் தான் அதிகமாக பாதிப்படைகிறாங்க. ஏன்னா அங்கே ஹவுஸ் கோர் ஐட்டம்ஸ், வீட்டு வேலைகள் செய்கிறதுலேருந்து மல்டி டாஸ்கிங்காக இருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெண்களில் வந்து மெஜாரிட்டி வந்து வந்து அதாவது பாலினத்தில் ஜெண்டரில் பார்த்தீங்கன்னாக்கா மெஜாரிட்டி பெண்கள் தான் வந்து அதிகமாக பாதிப்படைகிறாங்க. அதுவும் எஸ்பெஷலி நான் சொன்ன அந்த வருமானம் ஈட்டக்கூடிய 30லேருந்து 40 வயது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி மகப்பேறு, ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா வர அந்த முதுகு வலி பிரச்சனை. ஏன்னா திடீர்னு வந்து மகப்பேறு சமயங்களில் வந்து குழந்தைக்கு வந்து நல்லா நியூட்ரிஷியஸான ஃபுட் வந்து சாப்பிட்ணும், நல்ல ஆகாரங்களை சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக வந்து அதாவது வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, நீ உனக்காக சாப்பிட்றதில்ல, ரெண்டு உயிருக்காக சாப்பிட்ற, அதனால் கொஞ்சம் நல்லா சத்தாகவும் ஆகாரத்தோடு நல்ல அதிகப்படியாகவும் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கனாக்கா நேச்சுரலி வந்து பெண்கள் வந்து கொஞ்சம் அதிகமான வெயிட் வந்து விழுவாங்க, எடை அதிகரிக்க செய்வாங்க. இந்த எடை அதிகரிக்கிறதுனாலே பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த முதுகு வலி வரும். அதுவும் எஸ்பெஷலி இந்த யூட்ரஸ் வந்து குழந்தை வந்து பெருசாக டெவலப் ஆக ஆக வந்து வெயிட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது பார்த்திங்கனாக்கா யூட்ரஸோட பொசிஷனே பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த பெல்விக் அந்த லெவலில் இருக்குது, அந்த அடி இடுப்பு பகுதியில் தான் இருக்குது. ஸோ அந்த அடி இடுப்பு பகுதி வந்து ரொம்ப பெரிதாக போகும்போது உங்களோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸஸும் வந்து ஆக்ட் ஆகும்போது நீங்கள் ஜென்ரலாகவே வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாலும் உங்களோட அடி வயிற்று சதைகள், அதாவது இந்த யூட்ரஸ் டெவலப்மெண்ட், பேபி டெவலப்மெண்ட்றதுனால வந்து உங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே பிரசவிக்கின்ற, அதாவது கருத்தரித்திருக்கின்ற தாய்மார்கள் எல்லார்கிட்டையுமே கேட்டாவே வந்து அவங்க வந்து முதுகு வலி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து நார்மல். அதாவது திடீர்னு ஒரு வெயிட் வந்து அதிகமாகுது, அதுவும் அந்த வெயிட் வந்து அடி இடுப்பு பகுதியில் தான் அதிகமாக இருக்கின்றதுனால வந்து இந்த வலி வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி வந்து பிரசவித்த தாய்மார்களுக்கும் வந்து அதிகமான இந்த முதுகு வலி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஏன்னா இப்போ வந்து ஒரு 6 மாதங்கள் வந்து இந்த குழந்தையோட வெயிட்டை வந்து அவங்க வந்து அந்த அடி இடுப்பு சதைகளில் இருந்ததுனால வந்து வெயிட் உணர்ந்தாங்க. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா வந்து அவங்க 2 ஆட்களுக்கான சாப்பாடு சாப்பிட்டாங்க இல்லைங்களா, அதனால் வெயிட்டும் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த டெலிவரிக்கு அப்புறமா, அதாவது பிரசவத்துக்கு அப்புறமா வந்து இந்த முதுகு வலியும் வந்து அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்க கருத்தரிக்கிற பெண்கள் வந்து அதிகமாக உணவை எடுத்துக்கிறாங்க, ஒபிசிட்டி அதுக்கு ஒரு காரணமாக இருக்குன்னு. குறிப்பாகவே எல்லா நோய்களுக்குமே ஒபிசிட்டி ஒரு காரணமாக இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஒரு பிபி ப்ராப்ளமுக்கு நம்ம போய் கேட்டாலும் சரி, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு போனாலும், ஒரு டயபெட்டிக் பிரச்சனைகளுக்கு போனாலும், இங்கே ஃபிசியோதெரப்பிக்கு வருகிறாங்க, ஒரு முதுகு வலி பிரச்சனையோட வராங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகளோட வராங்கன்னா ஒபிசிட்டி அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கா டாக்டர்?
நிச்சயமாக நம்ம வந்து ஒரு ஒரு பேஷண்ட், ஒரு நோயாளி வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு முதுகு வலிக்காக வரார் அப்படின்னாக்கா அவரோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரியை நம்ம வந்து சேகரிப்போம். ஸோ நீங்கள் என்ன மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து வரீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, என்ன மாதிரியான துறைகளில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட ஒர்க்கு டைம் என்ன, நீங்கள் நின்றுட்டு ஒர்க் பண்ணுவீங்களா, உட்காந்துட்டு அதிகமான நேரத்தில் வேலை பார்க்கணுமா, இந்த மாதிரியான கேஸ் ஹிஸ்ட்ரிஸை நம்ம வந்து கலெக்ட் பண்ணும்போது இந்த வேலையின் நிமித்தமாக வருகின்ற முதுகு வலி வந்து அதிகமாக இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ வந்து முதுகு வலி தவிர வேறு எந்த மாதிரியான வலிகளுக்கு இருக்கு அப்படின்னு பிசியோதெரப்பி மருத்துவரை நாடி மக்கள் வராங்க டாக்டர்?
எஸ், இப்போ நீங்கள் ஒபேசிட்டியும் ஒரு ரீசன் அப்படின்ட்டு போன கேள்வியில் கேட்டீங்க. நிச்சயமாக ஒபேசிட்டி, அதிகப்படியான வெயிட் வந்து நமக்கு அதிகமாக வரதுனால வந்து அதன் மூலமாக ஒபேசிட்டி மூலமாக முதுகு வலியும் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஃபிசியோதெரப்பியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபிசியோதெரப்பி முதுகு வலியை தவிர வந்து ஃபிசியோதெரப்பியை வந்து அதாவது வரணும், பேஷண்ட் வந்து இந்த ஒரு ஃபிசியோதெரப்பி டாக்டர் கிட்ட வரணும் அப்படின்னாக்கா, நீங்கள் முன்னுரையிலே சொன்ன மாதிரி குழந்தைகளிலிருந்து நடுத்தர வயது, ஜீரியாட்ரிக் முதியோர்கள்லேருந்து எல்லாருமே வராங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு பெயின், வலி அப்படின்ட்டு சொன்னாமே வந்து ஃபிசியோதெரப்பி டாக்டர் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது எஸ்பெஷலி வந்து இடுப்பு வலியிலிருந்து, முதுகு வலியிலிருந்து, முட்டி வலி, கணுக்கால் வலி, ஷோல்டர் முழங்கை வலி, அப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரினால் வருகின்ற வலி, அப்புறம் இந்த சிறு குழந்தைகள், பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற டெவலப்மெண்டல் டிலே அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்த டெவலப்மெண்டல் டிலேஸ் இஷ்யூஸ், அப்புறம் ஜீரியாட்ரிக் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, முதியவர்களுக்கு வயதான காலத்தில் ஏற்படுகின்ற இந்த உடல் இயக்க குறைபாடுகளின் காரணமாகவும் வந்து ஃபிசியோதெரப்பி மருத்துவர்களை வந்து அவங்க பேஷண்ட்ஸ் வந்து அணுகுறாங்க.
ஓகே டாக்டர், இப்போ வந்து லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு டாக்டர். பணிபுரிகிற சூழல் அப்படிங்கிறதும் மாறி இருக்கு. இப்போ ரொம்ப நேரம் லேப்டாப்பில் சிஸ்டம்ஸில் உட்கார்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய சூழல் நிறைய இருக்குது. நிறைய மொபைல் ஃபோன்ஸ் ரொம்ப அதிக நேரம் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப long drive, bike ride, car ride அந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
இந்த மாதிரியான விஷயங்களும் பிசியோதெரப்பி மருத்துவர்கிட்ட வர்றதுக்கு காரணங்களா இருக்கா டாக்டர்? ஏன்னா நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறனால நெக் பெயின் இருக்கு அப்படின்னு அதிகமான ஒரு விஷயங்களை சொல்றாங்க.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம்.
ஸோ மாறி இருக்கிற இந்த சூழல் வந்து ஒரு காரணமா இருக்கா? அதை தடுக்கணும் அப்படின்னா நாங்க என்ன பண்ணணும் டாக்டர்?
முதல்ல நம்ம சொன்ன மாதிரி obesity is the one of the reason. இப்போ அடுத்து சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த எர்கனாமிக்ஸ் அப்படின்றது, அதாவது பொசிஷன் பொறுத்து. நான் ஒரு மென்பொறியாளராக இருக்கேன், நான் வந்து ஒரு 6 மணி நேரமோ 8 மணி நேரமோ நான் உட்காந்துட்டு என்னோடய டெஸ்க்டாப்பில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கும்போது ப்ரொலாங்டு சிட்டிங். அந்த சிட்டிங்கில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப கழுத்தை வந்து முன்னாடி துருத்திட்டு இந்த மானிட்டர் பார்த்து ஒர்க் பண்ணணும், இல்லை லேப்டாப்பில் பார்க்கணும் அப்படின்னாக்கா கீழ் நோக்கி பார்த்து பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப ஒரே ஒரு பொசிஷன், ஃபிக்ஸ்டு பொசிஷனில் ரொம்ப நேரம் அதிகமாக வந்து பண்ணும்போது அந்த ஜாயிண்ட் வந்து அயற்சி ஏற்படும். அயற்சி ஏற்பட்டு அது நாளடைவில் வந்து கழுத்து வலியோ இல்லை முதுகு வலியோ இல்லை முழங்கை வலியோ வருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரி நம்ம எடுக்கும்போதே வந்து முதுகு வலி வந்திருக்கு, ஒரு பேஷண்ட் வராரு, அவர் அந்த கேஸ் ஹிஸ்ட்ரியை நம்ம கேதர் பண்ணும்போதே நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நான் ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கேன் டாக்டர், நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து போயிட்டு வரதுக்கு வந்து 30 கிலோமீட்டர் வந்து நான் டூ வீலர்லேயே வந்து நான் வந்து டிரைவ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த லாங் டைம் டியூரேஷன் நம்மளுடைய ரோடுகள் பார்த்திங்க அப்படின்னாக்கா போயிட்டு வரணும் 30 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட அவர் 2லேருந்து 3 மணி நேரம் வந்து ட்ராவல்கே வந்து டூ வீலரில் வந்து அவர் வந்து பயன்படுத்துவார். ஸோ அந்த சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னாக்கா பம்பி ரோட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்பீட் பிரேக்கர் இல்லை பள்ளம் மேடு பள்ளமாக இருக்கிற ரோடுகள், இந்த சாலைகள்லாம் வந்து அவங்க வந்து ஏறி இறங்கும்போது இந்த ஷாக் அப்சர்பர் என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த சீட் வந்து குலுங்கி போகுது இல்லைங்களா. ஸோ அந்த டைமில் வந்து ஃபுல் பாடி வெயிட்டும் வந்து இந்த முதுகில் தான் வந்து விழும். ஸோ அந்த முதுகு தண்டில் வந்து L3 L4 அப்படின்ற ஸ்பெசிஃபிக் ரீஜன் அப்படின்ட்டு சொல்லுவோம். அது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இடுப்பு எலும்பும் சேர்ற இடம் அந்த L3 L4 அப்படின்ட்டு ஒரு அனாட்டமிக்கல் டெமோகிராஃபிக் அந்த இது சொல்லுவோம். ஸோ அந்த டைமென்ஷனில் தான் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த முதுகு வலி ஏற்படுகிறது. ஸோ இந்த எர்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக ஒரு மென்பொறியாளரோ இல்லை சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவோ இல்லை வந்து என்ன அவங்களுடைய பணி நிமித்தமாக தான் இந்த மோஸ்ட்லி வந்து ஏற்படுகிறது. இந்த ரீசன்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் கூட வந்து முதுகு வலி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன அவங்களோட கேஸ் ஹிஸ்ட்ரிஸ் நம்ம கலெக்ட் பண்ணும்போது அவங்க சொல்கிறது நீங்கள் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா நான் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ரொம்ப நேரம் விளையாடுறேன், கேம் விளையாடுறேன், அதனால் எனக்கு கழுத்து வலி வருது, இல்லை நான் வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கேன், கவுச் பொட்டேட்டோ அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ரொம்ப நேரமே உட்காந்துட்டு சோஃபாலேயே உட்காந்துட்டு டிவி பார்க்குறது, இல்லை ரொம்ப நேரமே வந்து ஏதாவது ஹோம் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டு எழுதுறது. ஸோ அந்த மாதிரி ப்ரொலாங்டு சிட்டிங், அதாவது ப்ரொலாங்டாக ஒரு ரொம்ப நேரம் வந்து ஒரு ஜாயிண்ட்டுக்கு வந்து அதிகப்படியான ப்ரெஷர் நம்ம கொடுக்கும்போது ஸோ அது மூலமாக தான் வந்து நமக்கு வந்து வலி வந்து ஏற்படுது. ஸோ இந்த வலி வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா ஆரம்பத்திலே வந்து நம்மளுடைய ஒர்க் வந்து ஒரு மென்பொறியாளர், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வந்து அவர் உட்காந்துட்டு தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாக்கா அவர் ஒரு 20-20 ரூல் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஒரு 20 நிமிடங்கள் வந்து அவர் உட்கார்ந்தாருனாக்கா ஒரு 20 செகண்ட்ஸ் வந்து அவர் ஜஸ்ட் ஒரு ஒரு அப்படி உட்காந்துட்டே படி வந்து அவருடைய சேர்லேயே வந்துட்டு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது, இல்லை கொஞ்சம் காலாறு நடந்து போயிட்டு வர்றது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களோட ப்ரொலாங்கடாக அந்த ஜாயின்ஸில் வந்து விழக்கூடிய ப்ரெஷர் வந்து குறைஞ்சி அது நார்மலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஆரம்ப கட்டத்திலே நம்மளுடைய ப்ரொஃபஷன் இதுதான் இருக்குது அப்படின்னாக்கா ப்ரொஃபஷன் ரிலேட்டடாக நமக்கு வந்து இந்த மாதிரியான பெயின் எல்லாம் வருது அப்படின்றது தெரிஞ்சிடுச்சுன்னா அதை நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே இருந்து இந்த மாதிரியான எர்கனாமிக்ஸ், உங்களோட சேர் அண்ட் உங்களோட டேபிள், நீங்கள் டெஸ்க்டாப் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களோட லெவலுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி எர்கனாமிக்ஸ் ஃபிசியோதெரப்பி அப்படின்ட்டே இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்களோட அலுவலகத்தில் நீங்கள் அதுபடி நீங்கள் உங்களோட அந்த அலுவலக சேர், மேஜை, அந்த லேப்டாப் அதெல்லாம் வச்சு பண்ணும்போது உங்களோட இந்த ஒர்க் பணி நிமித்தமாக ஏற்கூடிய வலிகளிலிருந்து விடுபடலாம். அதே மாதிரி குழந்தைங்களும் வந்து ப்ரொலாங்கடாக வந்து ஒரே இடத்துல இருந்து உட்காந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறது, இல்லை டிவி பார்க்குறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன கேர் எடுத்துக்கும் போது ஆரம்ப கட்டத்திலே வந்து இந்த வலிகளை வந்து நிவர்த்தி பண்ணலாம்.
ஓகே டாக்டர், சின்ன சின்ன விஷயங்கள், எக்ஸாம்பிள் ஒரு டேபிளில் கூட நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா வலிகளை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
நிச்சயமா.
இப்போ வலி வந்த முதல் நாள்லேயே வந்து டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு யாருக்குமே தோணாது டாக்டர். உடம்பு ஒரு அறிகுறியை காட்டுது அப்படின்னா எந்த அறிகுறி தெரியும் போது ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் நாங்கள் பார்க்கணும் டாக்டர்?
நிச்சயமா. உடம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சைன், அதாவது ஒரு காய்ச்சல் இருக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அதோட சைன்ஸ் அண்ட் சிம்டமாக தான் நமக்கு வந்து காய்ச்சலாக வந்து நமக்கு வெளியில் தெரியுது. இது வந்து ஃபார்மகாலஜிக்கலாக ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது சரி ஒரு காய்ச்சல் வந்துருக்கு அப்படின்னாக்கா ஒரு பேராசிட்டமால் எடுத்துகிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டோம்னாக்கா ஓகே அப்படின்ட்டு. இப்போ வலி நிமித்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வலி அப்படின்றது பார்த்தீங்கன்னாவே உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு டிஷ்யூ, ஒரு திசு வந்து சிதைவடையுது, இல்லை அந்த திசு வந்து பாதிப்படைகிறதுனால தான் வந்து நமக்கு வந்து இந்த வலி வந்து நமக்கு வெளியில் வந்து காட்டுது. இப்போ நம்ம இந்த இயற்கான தீமே ஃபிசியோதெரப்பி தீமே வந்து முதுகு வலி அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக அந்த L3 L4 சொன்னோம் இல்லைங்களா, அந்த ரீஜன் வந்து அழுத்தப்பட்டு அது வந்து அதில் இருக்கிற திசுக்கள் வந்து பாதிப்படையும் போது வந்து நமக்கு வந்து அந்த வலி வந்து நமக்கு முதுகு வலியாக நமக்கு காட்டுது. ஸோ உடனடியாக வந்து ஒரு சிலர் வந்து முதுகு வலி வந்துடுச்சு அப்படின்னாக்கா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி மேனேஜபிளாக இருக்குது, ஓகே நான் கொஞ்சம் ஏதாவது பெயின் பாம் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு 2-3 நாள்லேயே வந்து சரியாயிடும். அவங்க வந்து ஆக்டிவிட்டி வந்து சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால சரியாயிட்டு இருக்கும். இப்போ நம்ம மென்பொறியாளர் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம், இல்லை சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ற சொல்கிறோம், அவங்களுக்கு வந்து முதுகு வலியோ இல்லை முழங்கால் வலியோ அந்த மாதிரி வருது அப்படின்னாக்கா இவங்க பெயின் பாம் அப்ளை பண்ணால் கூட வந்து அவங்களுக்கு வந்து வலி போகாது. ஸோ இம்மிடியேட்டாக வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி மருத்துவரை அணுகி இந்த வலியை வந்து நிவர்த்தி செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம வரணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ரோல் சேஞ்ச் பண்ணும்போது வந்து ஓகே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு வலி வந்து சரியாயிடுச்சு, நான் பாம் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி பண்ணிடலாம். அது ஓகே. அவங்க வந்து பணி அதே பணி கிடையாது, வேறு வேறு ரோல்ஸ் வந்து அவங்க வந்து மாற்றிட்டே இருக்காங்க, அது மூலமாக அவங்க நடக்குது. இப்போ சப்போஸ் நம்ம சொன்ன மாதிரி அந்த உங்களோட ஒர்க்கே வந்து உங்களோட IT job தான் இருக்குது, இல்லை சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஜாப் தான் இருக்குது, நான் இந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணி ஆகணும், இவ்வளோ நேரம் உட்கார்ந்து ஆகணும் அப்படின்ற மாதிரி தெரியும் போது உங்களுக்கு வலியை வந்து நீங்கள் வந்து பாதர் பண்ணிக்க ரொம்ப ஒரு சைன் சிம்டம், ஒரு ரொம்ப ரெட் சைனாக எடுத்துகிட்டு நீங்கள் இம்மிடியேட்டாக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, வலி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி மருத்துவரை அணுகி அதுக்கான தீர்வு காணலாம். ஸோ நம்ம சொல்கிற மாதிரி இதை தள்ளி போடலாம், எனக்கு ஓகே நான் 30 வயசு தானே, நான் சொன்ன மாதிரி 30-40 வயசில் இருக்கிறவங்க தான் முதுகு வலி அதிகமாக பாதிப்படைகிறாங்க, ரொம்ப யங் ஏஜ் தானே, எனக்கு வலி இருக்குது, முதுகு வலி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க என்னோட பியர் குரூப்ஸில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வந்து என்னடா வயசாயிடுச்சா உனக்கு முதுகு வலின்ட்டு சொல்கிற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, என்னோட ஏஜ் என்ன இருக்குது, எனக்கு வலி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களுக்கு வலின்ட்டு தெரிஞ்சதுனாக்கா உடனடியாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி மருத்துவரை அணுகி நீங்கள் வந்து உங்களோட வலிக்கான தீர்வு, அதை சிகிச்சை பண்ணும்போது அவரே வந்து என்ன விஷயத்தினால அவர் கேஸ் ஹிஸ்ட்ரி, மெடிக்கல் ஹிஸ்ட்ரி அதெல்லாம் பண்ணும்போது உங்களோட ஒர்க் ரிலேட்டடாக வந்ததா, இல்லை ட்ராமா ஒரு இன்ஜுரினால் வந்ததா, இல்லை உள்ளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதோட ரெஃபர்டாக வந்து இந்த பெயினாக இருக்கா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ அந்த நேரத்திலேயே வந்து நீங்கள் வந்து ஃபிசியோதெரப்பி மருத்துவரை அணுகி ஆகணும்.
வயது ஒரு காரணம் இல்லை, நம்மளுடைய பணி சூழல் கூட வலிகளுக்கு காரணமாக இருக்கலாம். அதை முதல் கட்டத்திலேயே நம்ம மருத்துவரை பார்த்துட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க டாக்டர். இப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம்னா அது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, இசிஜி எடுப்பாங்க, இல்லை ஒரு எக்ஸ்ரே எடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டெஸ்டிங் மெத்தட் இருக்குது. இப்போ ஒரு பிசியோதெரபிஸ்ட் கிட்ட வரும்போது அது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குது டாக்டர்? எப்படி டயக்னோஸ் பண்ணுவீங்க?
ஒரு டாக்டர் கிட்ட போகும்போது ஏதாவது பிரச்சனை, ஒரு ஃபீவர் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு அது ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை ஏதாவது வைட்டல் சைன்ஸாக இருக்கிற அதில் இஎஸ்ஆரோ இல்லை டபிள்யூபிசி ரத்த சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து இந்த ஆய்வக முடிவுகளை வச்சு வந்து கிளினிக்கல் ஃபைண்டிங்ஸை நம்ம பண்ணிவிட்டு இவங்களுக்கு வந்திருக்கிறது இந்த நோய் தான் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கலாம். இது நார்மலாக இருக்க டாக்டர். வெனஸ் ஃபிசியோதெரப்பி கிட்ட ஒரு மருத்துவர், ஃபிசியோதெரப்பி மருத்துவரிடம் ஒரு நோயாளி வந்தாக்கா அவங்கக்கிட்ட பேச வைப்போம். அந்த கிளினிக்கல் ஃபைண்டிங்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி டேக்கிங், அந்த பேஷண்ட் வந்து என்ன ஒர்க் பண்ணுறாரு, அவருடைய ஏஜ் என்ன, இதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஏதாவது அடிபட்டிருக்கா, ஒரு ட்ராமாவோ இல்லை ஒரு இன்ஜுரியோ ஆயிருக்கா, இல்லை அது நிமித்தமாக வந்து அவருக்கு அந்த வலி வந்திருக்கா, இல்லை அவருக்கு உள்ளுக்குள்ளே வேறு ஏதாவது வியாதிகள் இருந்து அதை இப்போ வந்து நமக்கு காட்டுதா, இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் மூலமாக அது மூலமாக வருதா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பேஷண்ட்ஸை வந்து பேச வச்சு அவங்கக்கிட்டேருந்தே கேதர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்து இவருக்கு இந்த பிரச்சனை தான் இருக்குது. ஒரு சே ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து போகும்போது ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் மாதிரி விழுந்துட்டார், முதுகில் அடிபட்டுடுச்சு. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ எனக்கு எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை டாக்டர், ஓகேவாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் எனக்கு முதுகு வலி வருது அப்படின்ட்டு அவர் சொன்னார்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து அந்த ட்ராமா முன்னாடி நடந்த ஒரு ஆக்சிடென்ட் மூலமாக அதோட கண்டினியூட்டி, அப்போ அவர் நல்லா இருந்திருக்கு, அவர் மசில்ஸ் எல்லாம் சதைகள்லாம் நல்லா இருந்திருக்கு, ஜாயின்ஸ் எல்லாம் நல்லா இருந்திருக்கு. இப்போ அவருக்கு வந்து வீக்காக இருக்கிறதுனால அந்த ஏற்கனவே அந்த இடத்துல அடிப்பட்ட இடத்துல வந்து இப்போ வலி வந்து இருக்குது அப்படின்றத ஈஸியாக நம்ம டயக்னோஸ் பண்ணிவிட்டு அவருக்கு ஃபிசியோதெரப்பியில் என்ன மருத்துவம் பண்ணணுமோ அப்படி பண்ணிடலாம். அதே சமயம் வந்து ஒரு பேஷண்ட் வராரு, டாக்டர் வந்து எனக்கு வந்து முதுகு வலி இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து ஃபிசியோதெரப்பி மருத்துவம் கொடுக்குறோம். ஒரு 5 நாட்களோ 7 நாட்களோ ஃபிசியோதெரப்பி மருத்துவம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மருத்துவம் முடிஞ்ச பிறகு ரெக்கரன்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து மறுபடியும் டாக்டர் நான் இந்த கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டேன், எனக்கு மறுபடியுமே இந்த பெயின் இருக்குது அப்படின்ட்டு சொல்லும்போது நம்ம வந்து அப்போ டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் முன்னாடியே நம்ம டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் பண்ணிவிடுவோம். இருந்தாலும் ஒரு சில பேஷண்ட்ஸ் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கோர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அதன் பிறகும் வந்து அவங்களுக்கு ரெக்கரன்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்து ப்ராஸ்டேட் கிளாண்டில் ஏதாவது பிரச்சனையோ இல்லை டெஸ்டிஸில் ஏதாவது பிரச்சனையோ இருந்து அது மூலமாக முதுகு வலி வர்றதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஏற்கனவே வந்து அவர் வந்து முதுகு வலின்ட்டு தான் வந்து சொன்னார், ட்ரீட்மெண்ட் முடிச்சாச்சு, மறுபடியும் ரெக்கரன்ஸ் வந்திருக்கு அப்படின்னா இந்த சம்மந்தப்பட்ட மருத்துவரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி அனுப்புவோம். ஸோ இல்லை இது முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த ட்ராமா கண்டிஷன்ஸ் தான் அப்படின்னாக்கா கிளியர் கட்டாக நம்ம சொல்லிடலாம், இது வந்து ஃபிசியோதெரப்பி மருத்துவர் தான் இது ட்ரீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த வந்து நீங்கள் வந்து டாக்டரை வந்து நீங்கள் பார்க்கணுமா, அதாவது ஃபிசியோதெரப்பி டாக்டர் தான் நீங்கள் பார்க்கணுமா இல்லை நார்மல் டாக்டரை பார்க்கணுமா அப்படின்றத நீங்கள் வந்து முடிவு பண்ணுறது வந்து உங்களோட வலியை பொறுத்து. ஜாயின்ஸில் ஏதாவது பெயின் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னாவே நீங்கள் இமீடியட்டாக வந்து ஃபிசியோதெரப்பி மருத்துவரை அணுகலாம். இப்போ சப்போஸ் வந்து கையில் வந்து ஒரு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, அவர் அந்த ஃப்ராக்சருக்கு வந்து டாக்டர் ஃபிசியோதெரப்பி டாக்டர் கிட்டே போய் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரினாக்கா அந்த நேரத்தில் ஃபிசியோதெரப்பி மருத்துவரை வந்து அணுகக்கூடாது. ஏன்னா ஃப்ராக்சர் ஆகிருக்கு, எலும்பு முறிவு நடந்திருக்கு அப்படின்னா இப்போ ஆர்த்தோ டாக்டர் தான் பார்த்து அவர் வந்து அறுவை சிகிச்சை செய்யணுமா இல்லை இமோபிலைசேஷன் பிளாஸ்டர் பாரிஸ் எனப்படுகின்ற கட்டு போட்டு மாவு கட்டு போட்டு வச்சிருக்கணுமா அப்படின்ற மாதிரி. இந்த மாவு கட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களோட கை கால்களை வந்து அசைக்கணும், மூமெண்ட்ஸை கொண்டு வரணும் அப்படின்னும் போது அப்புறமா நம்ம ஃபிசியோதெரப்பி வந்து நம்ம கொண்டு வரணும். So when it comes to pain அப்படின்னாவே பெயின்னாவே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் ஃபிசியோதெரப்பி மருத்துவரை பார்க்க வேண்டும். ஒன்ஸ் உங்களுக்கு நார்மலாக ஏதாவது ட்ராமா ரிலேட்டடாக பெயின் இருக்குது, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு ஃபிசியோதெரப்பி பண்ணி நார்மல் ஆகிடுச்சு சரியாயிடுச்சு அப்படின்னாக்கா you need not to worry. இல்லை ரெக்கரன்ஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இம்மிடியட்டாக அந்த ஃபிசியோதெரப்பி மருத்துவரே உங்களுக்கு கைட் பண்ணுவார். நீங்கள் இந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி ஒரு நரம்பு மருத்துவரையோ இல்லை வேறு ஏதாவது குடல் சார்ந்த மருத்துவரையோ இல்லை சிறுநீரக மருத்துவரையோ நீங்கள் அணுகி இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அவங்க என்னன்றதை பார்ப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம அப்போவே வந்து நம்ம வந்து ஸ்பெஷலைஸ்டு கைட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன ரூட் காஸ் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அது மூலமாகவே நம்ம சரி பண்ணிடலாம். ஸோ பெயின் அப்படின்னாவே நான் பொதுமக்களுக்கு சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வலி அப்படின்னு வந்ததுனாவே நீங்கள் வந்து ஹெசிடேட் பண்ண வேண்டாம். நீங்கள் நிச்சயமாக ஒரு ஃபிசியோதெரப்பி மருத்துவரை நீங்கள் அணுகி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் வந்து கிளினிக்கல் ஃபைண்டிங்ஸு, டயக்னோசிஸ் அவரே தனியாக வந்து எல்லாமே உங்ககிட்ட இருந்து கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் எல்லாமே பண்ணி அவரே வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற லெவலுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி மருத்துவரே பண்ணுவார். ரெக்கரன்ஸ் வருது இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது அந்த ஃபிசியோதெரப்பி மருத்துவரே வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவார். உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்து நம்ம இந்த ஃபிசியோ பண்ணணும், ஆனால் உங்களுக்கு வந்து ரெக்கரன்ஸ் வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த துறை சார்ந்த மருத்துவ வல்லுநரை அணுகி நீங்கள் பார்க்கணும், என்ன பிரச்சனை அப்படின்றது பார்க்கலாம். அப்படின்ற போது பார்க்கும்போது நீங்கள் வந்து ஃபிசியோதெரப்பி வந்து டாக்டர் பார்க்கணுமா இல்லை பல்வேறு துறை சார்ந்த மருத்துவரை பார்க்கலாமா அப்படின்றத நம்ம ஒழுங்குபடுத்தி கொடுத்துருவோம்.
ஓகே டாக்டர், இன்னைக்கு இந்த பிசியோதெரப்பி டேல வந்து இந்த சிகிச்சையில் என்னென்ன மாதிரியான சிறப்புகள் இருக்குது, எந்தெந்த மாதிரியான வழிகளுக்கு இதிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கிறது குறித்த ரொம்ப தெளிவான விளக்கத்தை இந்த இயன்முறை சிகிச்சை தினத்தில் வந்து எங்களோட பகிர்ந்திருக்கீங்க டாக்டர். மிக்க நன்றி டாக்டர்.
மிக்க நன்றி. பொன்விழா காணும் DD Tamil தொலைக்காட்சியில் இந்த செப்டம்பர் 8 2024 வேர்ல்டு பிசியோதெரப்பி டே, உலக பிசியோதெரப்பி தினத்தை அன்றைக்கு உங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு செல்லும் DD Tamil தொலைக்காட்சிக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் நிலையத்தார் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.